தைரியமா சொல்லுங்கம்மா.
யூடியூப் மட்டும் போட்டுட்டு அங்கே வந்திருக்கேன். ஆ, ரெடி.
நீங்கள் பேசுங்க, பேசுங்க.
ஆரம்பிச்சாச்சா?
ஆ, லைவ் ஆரம்பிச்சாச்சு.
ம். எடுத்து வச்சுக்கணும்.
அம்மா பற்றி பேசுங்க, இந்த வந்த எல்லாருக்கும்.
ஓம் சக்தி. நமச்சிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இன்றைக்கு 11/4/2025 ஒரு அழகிய அருமையான நாள், உத்திரம், வெள்ளிக்கிழமை. ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இன்று கருதப்படுகின்றது. இன்னும் மகிழ்ச்சியான நாள் என்னன்னு சொன்னால், நாளைக்கு இன்றைக்கு இரவு 3:30 மணி அளவில் பௌர்ணமி ஆரம்பிக்கிறது. பங்குனி மாத பௌர்ணமி. பெரும்பாலும் பௌர்ணமி என்று சொன்னாலே சித்ரா பௌர்ணமி, மாசி பௌர்ணமி இதெல்லாம் ரொம்ப விசேஷம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பௌர்ணமி நேரத்தில் எதற்காக இணைய போகிறோம் அப்படின்னா, அடுத்து வருகின்ற காலகட்டத்திலையும் சித்ரா பௌர்ணமி தான் வருகின்றது. நாளைக்கு பௌர்ணமி, சனிக்கிழமை 12ஆம் தேதி. இந்த பௌர்ணமி நன்னாளிலே சிறப்பு பொருந்திய தெய்வீக வழிபாடு எத்தனை அளவுக்கு பயன் தரும்ன்றதை பற்றி தான், பலன் தரும்ன்றதை பற்றி பார்க்குறோம். பௌர்ணமினாலே அதீத தெய்வீக சக்தி ஆற்றலுடைய நாள். நல்லதுக்கும் அதீத சக்தி இருக்கும், தீமைக்கும் அதீத சக்தி இருக்கும். பௌர்ணமினாலே பெரும்பாலும் வந்து நிறைந்த நாள் சொல்லுவாங்க. அதே மாதிரி அமாவாசை கூட தெலுங்கு பகுதியிலனா ஒரு நிறைந்த நாளாக தான் சொல்லுவாங்க.
அம்மா இங்கே பாருங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. சொல்லுங்க சார், வெயிட் பண்ணுங்க சார்.
அமாவாசை ஒரு நிறைந்த நாளாக தான் சொல்லப்படுகின்றது.
சிறப்பு பொருந்திய ஒரு நாள் என்ன சொன்னால் பௌர்ணமி திருநாள். இதை பங்குனி மாத பௌர்ணமியை தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி வரப்போகின்றது. இந்த ஒரு அதீத சக்தியை நம்ம இன்றைக்கு பங்குனி மாத பௌர்ணமியிலே ஆரம்பித்தோம் என்று சொன்னால் சித்ரா பௌர்ணமி இன்னும் அதீத சக்திகளும் வர பௌர்ணமி நாட்களிலும் அதீத அதிர்வலைகளை பெறலாம். சந்திரனை மையமாக கொண்டு வருவது தான் இந்த அமாவாசையும் பௌர்ணமியும். இந்த அமாவாசைக்கும் உண்டான ஒரு தனி சிறப்பு இருக்கின்றது, பௌர்ணமிக்கு உண்டான தனி சிறப்பும் மகத்துவமும் நமக்கு இருக்கின்றது. அதை பற்றிய ஒரு பதிவு தான் இன்றைக்கு. குறிப்பாக பௌர்ணமி நாளிலே அதீத தெய்வீக ஆற்றலை பெறுவது எப்படி, சந்திரனை வழிபட்டு சந்தோஷத்தை பெறுவது எப்படி அப்படி தான் பார்க்குறோம். ஏன்னா எவ்வளோதான் கடன் தொல்லைகள், எவ்வளோ வேதனைகள் இருந்தாலும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா படுத்த உடனே நிம்மதியாக தூங்கிடுவாங்க. அதே மாதிரி எத்தனையோ சொத்துக்கள், காசு, பணம், கார் வசதி இருந்தாலும் நிறைய பேருக்கு படுத்தா தூக்கமே வராது. எவ்வளோ இருந்தும் சில பேர் வந்து எல்லாமே இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று கூட லைவில் ஒரு மகள் கேட்டிருந்தாலும் ஏதோ ஒரு மனசு வேதனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க. சந்தோஷமாக இருக்கிறதே ஒரு பெரிய கொடுப்பனை. அதுக்கு தான் சந்தோஷி மாதா பூஜைன்னு கூட இருக்குல்ல. நான் வருங்காலத்தில் நான் அதை பற்றியும் உங்ககிட்ட நான் பேசுகிறேன், அந்த அம்மாவோட பூஜையை பற்றி. நான் இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்று பார்த்தா பௌர்ணமி அன்றைக்கு அதீத தெய்வீக சக்தி ஆற்றலை நம்ம பெறணும். அப்போ தான் நம்ம நவக்கோள்களினாலும் 27 நட்சத்திரங்கள், இந்த கோள்களின் சுழற்சியாலும் பூமியினுடைய அந்த இயற்கையின் மாறுபாட்டு தன்மையாலும் கோள்களுடைய அதிர்வலைகளாலும் நம்மளுடைய மனம் மாறுபடுகின்றது. மனம் மாறப்பட்டால் நமக்கு எடுக்கின்ற முடிவுகளும் மாறும். அதனால தான் சந்திராஷ்டிரமம் வந்து ரொம்ப பெரிதாக பார்ப்பதற்கு காரணம் அதுதான். இதை பற்றி விளக்கமும் சந்திராஷ்டிரமம் பற்றி சொல்கிறேன். அதே மாதிரி அமாவாசைகள் போதும் ரொம்ப ஜாக்கிரதையாக இரு, வண்டி ஓட்டும் போதும் சொல்கிற ரீசன் இதுதான்.
ஆமாம்,
ரொம்ப அமைதியான ஒரு தருணம் தான் பௌர்ணமி தருணம்னு நம்ம நினச்சிருக்கோம். ஆனால் அந்த புயலுக்கு பின்னே ஒரு முன்னே ஒரு அமைதிக்கு பின்னையும் ஒரு புயலும் இருக்கும். அது பௌர்ணமியில் அது உண்டு. அதை பற்றி ஒரு சிறப்பான பதிவை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். என்னுடைய சிற்றறிவு கெட்டிய வகையில் உங்களுக்கு அதை வலியுறுத்தி அறிவுறுத்தி அதை வழிபடுறதுக்காக நான் இப்போ செய்கிறேன். அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ASTROWOMAN 3rd EYE மூலம் நாம் இணைந்திருப்பதில் பெரும் மகிழ்ச்சி, மிக்க நன்றி. தினமும் நேரலையில் ஒரு 9:30 10 மணிக்கு மேலே தான் நான் வரேன். அந்த 10:30 மணிக்கு மேலே நேரலை வந்தாலும் நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து பங்குனி உத்தர பதிவு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நான் பிரித்திங்கரா கோயில் வழிபாடு அது உங்களுக்கு கிடச்சிருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி செல்லியம்மனோட கும்பாபிஷேகம் அதை முடிச்சுட்டு வரோம்.
ஏதோ ஒரு வகையில் 10:30 மணிக்கு தான் எனக்கு நேரலை வருகின்ற நிலைமை இருக்கின்றது. ஆனால் இருப்பினும் தினமும் உங்களை பார்க்கின்றேன், உங்களோடு இணைந்திருக்கின்றேன், உங்களோடு என்னோட கருத்துக்களை பகிர்கிறேன். நீங்களும் எனக்கு ஆதரவு தந்து என்னுடைய நேரலையை நீங்கள் வந்து ஒளிப்பதிவு மூலமாக உங்களுக்கு அவருக்கு என் கணவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்களும் எனக்கு ஆதரவு தந்திருக்கிறீங்க. உங்கள் இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தலைப்பு, பௌர்ணமி நேரத்தில் அதீத தெய்வீக ஆற்றலை பெறுவது எப்படி? ஏனென்று சொன்னால், உலகத்தில் வந்து பிரபஞ்ச சக்தின்றது மிகப்பெரிய சக்தி. இந்த பிரபஞ்ச சக்தியிலிருந்து வருகின்ற வெளிப்படும் ஆற்றல் எத்தகைய ஒரு நன்மையை அளிக்கும்ன்றதை நமக்கு வந்து உணர வேண்டும். தெய்வீக அதிர்வுகளை நாம் பெறும் பொழுது எத்தனை கோள்களில் ஒரு மாறுபாடு நம்மளோட ஜனன ஜாதகத்தில் இருந்தாலும் இந்த அதிர்வலைகள் நமக்கு நன்மையான ஒரு சூழலை தரும். அதுதான் ஒரு சிறப்பு. அந்த ஒரு நன்மையான சூழலை பிரபஞ்ச சக்தி தருகின்ற நாட்களில் ஒன்றுதான் இந்த பௌர்ணமி என்று சொல்லலாம். சந்திரனை வணங்குவதன் மூலமாக சந்தோஷத்தை பெறுவது எப்படின்றதும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சந்திரன் என்றாலே மனதிற்காரகன் என்று சொல்லப்படுகிறது. சந்திரன் தாய்க்காரகன் என்று சொல்லப்படுகின்றது. ஒரு ஜாதகத்தில் ஒரு தாயால் அந்த மகனுக்கு பயன் இருக்கின்றதா, தாயால் அவனுக்கு மகிழ்ச்சி இருக்கின்றதா, அல்லது ஒரு மகனுக்கு அந்த தாய்ப்பாலே சில நேரத்து விஷமாகின்றது, தாயாலே பல துன்பத்தை அனுபவிக்கிறது. அதே போல் பெண்களுடைய தொடர்பு, பெண்களால் மகிழ்ச்சி அல்லது பெண்களுடைய துயரம், இந்த பிறந்த பெண்களாக இருந்தாலும், அலுவலகத்தில் வேலை செய்கிற பெண்களாக இருந்தாலும், சகோதரிகளாக இருந்தாலும், தாயாக இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் பெண்களோடு இணைந்த விஷயங்களை நல்லது நடக்கிறது, சில பேருக்கு கெடுதல் நடக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால் சந்திரனுடைய நிலை என்று சொல்லப்படுகின்றது. அதே போல் பார்த்திங்கன்னா சந்திராஷ்டிரம காலங்கள், அமாவாசை காலங்கள், இந்த கிரகண காலங்கள்னால் மனதினுடைய ஆற்றல் வந்து எதிர்மறையான ஆற்றலும் எதிர்மறையான வேகம் பூமியில் இருப்பதன் காரணமாக நிறைய விபத்துக்கள், கண்டங்கள், மனதளவில் பாதிப்புகள், பைத்தியக்காரத்தனமான ஒரு முடிவுகள், பேச்சுக்கள், விதண்டாவாதங்கள் இதெல்லாமும் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். எவ்வளோக்குள்ளோ இத்தனை எதிர்மறையை பார்க்குறோமோ, எவ்வளோ மைனஸஸை பார்க்குறோமோ, அதே மாதிரி மைனஸ் குவாலிட்டி பார்க்குறோம். அதே மாதிரி இந்த சந்திரனை மையமாக கொண்டு நிறைய ப்ளஸ் இருக்குது. சந்திரன் குருவோட சந்திரன் இணைக்கும் போது குரு சந்திர யோகம்னு சொல்லலாம். செவ்வாயோட சந்திரன் இணையும் போது சந்திரமங்கல யோகம்ன்றதை தான் சொல்கிறது. அதே போல் வந்து சந்திரனுடைய அந்த வளர்பிறை சந்திரன் வரை பார்வை சில கோள்களிலிருந்து படும்போது ஜனன ஜாதகத்தில் அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். தேய்பிறையில் பிறந்தவங்களுக்கும் தேய்பிறை காலகட்டங்கள் உகந்தமாக சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி குருவோட பார்வை 5, 7, 9ஆம் பார்வை எப்படி பார்க்கிறதோ அதே போல தான் சந்திரனுடைய பார்வைகள் கோள்களின் மீதும் லக்னத்தின் மீது படும்போது அதற்கு ரொம்ப அதீத சக்தி சொல்லப்படுகின்றது. ஆயுள் காரகன் மாரகம் இதை பற்றினா நம்ம பார்க்கும்போது சந்திரனோட பார்வை இருந்தால் அந்த கண்டத்திலேருந்து தப்பிக்கலாம். இது மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதே போல் பெண்கள் தொடர்புடைய தொழில், அழகு கலை, இது மாதிரி பெண்களுடைய ஆடை ஆபரணங்கள், பெண்களை மையமாக கொண்டு உபயோகப்படுத்தப்படும் பொருள்கள், இதெல்லாம் கூட வந்து சந்திரனை மையமாக கொண்டு தான் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அழகு, அந்த முருகிய உணவு, எஸ்தட்டிக் சென்ஸ், இதெல்லாம் கூட சந்திரனை மையமாக கொண்டு வருது. இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, நம்மளுடைய பஞ்சபூத வழிபாடு அப்படின்றது ஒன்று பார்க்க போகிறோம். அதே போல தான் நம்ம இயற்கை சார்ந்த வழிபாடு. 9 கோள்கள் இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு வெளிப்படையாக தெரிகின்ற கோள் என்று சொன்னால் சூரியனும் சந்திரனும். சராசரி மனிதனாக கூட அந்த சூரிய சந்திரனை உணர முடியும். கொஞ்சம் அதற்கு மேற்பட்ட நிலையில் இருக்கும்போது தான் வந்து நம்ம வந்து மற்ற கோள்களை பார்க்க முடியும் பூமியிலிருந்து. ஆனால் அது கூட தெரிஞ்சவர்களால், அறிவியலோடு இணைந்த ஜோதிடம் கற்றவர்களால் அது முடியும். அந்த அந்த கோள்களுடைய நிலைமையை கூட கண்டுபிடிக்கணும் பூமியிலேருந்து அப்படின்னு சொன்னால் சந்திரனை வைத்து கொண்டு தான் இங்கிருந்து ஒரு ஸ்டார் மாதிரி ஒன்று விண்மீன் இருக்கும். ஏன்னா விண்மீன்கள் சிமிட்டும் கோள்கள் வந்து ஸ்டார் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி, தொலைவு அதிகம். ஆனால் அது வந்து ஆனால் அதுக்குன்னு உண்டான வெளிச்சத்தோட ஒரு பிரைட்னஸோடு இருக்கும். சந்திரனை மையமாக கொண்டு தான் சந்திரன் பக்கத்தில் இது குருவா, சனீஸ்வர பகவானா, அங்காரகனா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இந்த 4 சூரியன், சந்திரன், சனி, ஈஸ்வர பகவான், அப்புறம் அங்காரக பகவான், குரு பகவானாக நம்ம பார்த்துடலாம். விடிகாலையில் சுக்கராச்சாரியார் அவரை வந்து விடிவெள்ளியாக நம்ம பார்த்துடலாம். சூரியனோட ஒளியோடு தான் புதன் மறைகிறதுனால நம்ம பெரும்பாலும் நம்ம புதன் கோள்களை நம்மளால் பார்ப்பது ரொம்ப அதிகம். ஒரு டெலஸ்கோப்பி மூலமாக இல்லாட்டி பிளானட்டோரியம் மூலமாக தான் நம்ம வந்து அதை புதனைனா ரொம்ப பார்க்க முடியும். ஆனால் நமக்கு நேருக்கு நேர அதோட சக்தியை உணர்கின்ற ஆற்றல் என்று சொன்னால் கோள்களில் சூரியனும் சந்திரனும். இந்த சூரியனும் சந்திரனும் பூமின்றது தான் பெரிய விஷயம். பூமி சூரியனை சுற்றி வருகிறது, சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது. இதெல்லாம் நிறைய சயின்டிஃபிக் விஷயம் இருக்குது. சூரியன் பூமி சந்திரனை மையமாக கொண்டு தான் இந்த அமாவாசை பௌர்ணமி வர்றது. சூரியன் பூமி சந்திரனை கொண்டு தான் கிரகணங்கள், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருது. சயின்டிஃபிக்காக இதை பற்றி அறிவியல் ரீதியாக கோள்களோடு இணைந்த தொடர்பு இன்னும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இப்போ நான் எதற்காக சொல்கிறேன்னா, அந்த மதி, இந்த சந்திரனுடைய விஷயம் வந்து பூமியில் நம்ம மக்களுக்கு ஒரு பெரிய விஷயத்தை கொடுக்கறது. மதியுகின்னு சொல்லுவோம் இல்லையா? மதியுகின்னா மிகுந்த அறிவாளின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மன்னர்களுடைய அரசவையிலும் மதியுகி மந்திரின்னு சொல்லி இருப்பாங்க. அந்த மதியுகின்றாலே அறிவு. அப்போ சந்திரன் வந்து அறிவு சார்ந்தவர். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலையிலிருந்து குருவோட சந்திரனா இணைந்திருந்து, குருவோட சந்திரனும் கேது இணைந்திருந்தால் இன்னும் அதிசயம், இன்னும் தெய்வீக அதிர்வலைகள், தெய்வீக பேரறிவு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியாமல் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. அவங்களுக்கே தெரியாமல் தெய்வீக அதீத ஆற்றலுடைய பேச்சாற்றலாம் அவங்களுக்கு இருக்கும். மதி என்றாலே அறிவு. அந்த மதின்னா சந்திரன். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இந்த அறிவானது வெளிப்படும். இன்றைக்கு நேற்று இல்லை சூரியன் சந்திரன் வழிபாடு காலம் காலம் தொட்டு இந்த சூரியன் சந்திரன் வழிபடுகிறார்கள். சங்க காலத்தில் வந்து சூரியன் வழிபாடு பற்றி அதிகமாக சொல்லியிருக்காங்க, சந்திரனை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுவும் சங்கம் அருவிய காலத்தில் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் ஆரம்பிக்கும் போதே, அவர் சமண மதத்தை சேர்ந்தவராக தான் ஆரம்பிக்கும் போதே ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும் என்று சொல்கின்றார். அடுத்ததாக திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்று சொல்கின்றார். அடுத்ததாக மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று சொல்கிறார். இந்த ஞாயிறு சந்திரனை மையமாக கொண்டு தான் இந்த மற்ற சுக்கிரன் போன்ற இணைவு வரும்பொழுது தான் இந்த மழை என்றது வரும். கோள்கள் ரீதியாக அது ஒரு பெரிய தொடர்பு. அதை அவருக்கு தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரா இல்லை. ஆனால் இது மூன்றும் பிரபஞ்ச சக்திக்கும் ரொம்ப முக்கியம். சூரியனை போற்றுதும் சந்திரனை போற்றுதும் மாமழை போற்றுதும்ன்றது இளங்கோவடிகள் நம்ம பார்க்குறோம். இதுதான் இந்த திங்களுக்கு வந்து அவ்வளோ திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் சொல்லிட்டு அவர் இளங்கோவடிகள் போற்றுகின்றார். அதனால் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த திங்கள் வழிபாடுன்றது ரொம்ப உகந்தது. இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த திங்கள் தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி புத்த மதத்தை சேர்ந்தவர்களும் சரி, சமண மதத்தை சேர்ந்தவங்களும் சரி, இந்த புத்த பௌர்ணிமாவே சொல்லுவாங்க, குரு பௌர்ணிமான்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப விசேஷமானது. அதுவும் குருவும் சந்திரனும் இணைந்த போன்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஜாதகத்துலேயும் வந்து குரு சந்திரன் இணைந்தாலே ரொம்ப யோகம், குரு சந்திர யோகம்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி குரு சந்திரனை பார்த்தாலோ, சந்திரன் குருவை பார்த்தாலோ, குரு சந்திரன் வீட்டில் இருந்தாரோ, சந்திரன் குரு வீட்டிலிருந்து பரிவர்த்தனையாலோ அது இன்னும் ரொம்ப பெரிய ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து திங்கள் சந்திரனுக்கு உண்டான ஒரு பெரிய விஷயம். சந்திரன் சொன்னாலே நான் மிகப்பெரிய ஸ்தலம்னு பார்த்தோம் அப்படின்னா திங்களுடைய அந்த சந்திரனுடைய அதீத தெய்வீக ஆற்றல் அதிகமாக இருக்கிறது அப்படின்னா பூமியில் வந்து பெரும்பாலும் சொல்லப்படுவது என்ன அப்படின்னா திருப்பதி தேவஸ்தானம். அந்த திருப்பதி மலையில் திங்களுடைய அதீத ஆற்றல் வந்து திருப்பதி மலையில் வந்து இருக்கு, ஈர்ப்பு சக்தி இருக்கும். திங்கட்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி அன்றைக்கு நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா அதீத தெய்வீக ஆற்றலை வந்து அந்த திருப்பதி மலையிலேயே நீங்கள் பெறலாம். அந்த திருப்பதி மலைக்கும் திங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு உண்டு. அந்த தெய்வீக ஆற்றல் அது வந்து பெறுவது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்தர் பீடம். அப்பப்பா நீங்கள் பௌர்ணமியின் போது சித்தர் பீடத்தில் உட்காந்து தியானம் செய்தீர்கள் என்று சொன்னால் அதீத ஆற்றல் வந்து வெளிப்படும். எந்த சித்தர் பீடமாக இருந்தாலும் சரி, அந்த சித்தருடைய பீடத்தில் நீங்கள் உட்கார்ந்து அதுவும் குறிப்பாக சந்திரன் வந்த பிறகு வருகின்ற தியானம். சந்திர உதயம் ஆகி சாயங்காலம் 6:15க்கு அப்படி வரும். சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது சந்திரனுடைய உதயம் ஆரம்பமாகும். அப்போ சந்திரன் உதயமானதுக்கப்புறம் இரவு நேரத்தில் நீங்கள் வந்து சந்திரனை வழிபட்டு சித்தர்களுடைய பீடத்தில் நீங்கள் வந்து வழிபட்டால் அது வந்து இன்னும் சிறப்பு. அடுத்ததாக பெண் தெய்வங்களுடைய வழிபாடு, திருவுடையம்மன், வடிவுடையம்மன், குடியுடையம்மன்னு 3 அம்மனை ஒரே பௌர்ணமியில வந்து அவங்க வந்து ஒரே நாளை பார்க்கறது கோடி புண்ணியம் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு யாத்திரைகள்னா ஒரு காலத்தில் மேற்கொண்டது உண்டு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா குறிப்பாக காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, இது மாதிரி அந்த மாதிரி பிறைச்சூடிய ஒரு தெய்வங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. புவனேஸ்வரி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறையோடு இணைந்து இருப்பாங்க. அந்த மாதிரி பிறைச்சூடிய தெய்வங்களை வந்து வழிபடுறது ரொம்ப விசேஷம். அதே போல் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாயோன்னு சொல்லுவாங்க. சந்திர மௌலீஸ்வரரை ஈஸ்வரன் சொல்லுவாங்க. இந்த சந்திர மௌலீஸ்வரராக இருக்க சிவபெருமானை வந்து பௌர்ணமியில வழிபடுறது மிக சிறப்பு. அதனால்தான் திருவண்ணாமலைக்கான மகத்துவம் அது. திருப்பதிக்கு போன்றே திருவண்ணாமலையிலும் அதீத சக்தியுடைய தன்மை வந்து பௌர்ணமி அன்று உண்டு. ஏனென்றால் அது சித்தர்கள் வாழுகின்ற பூமி. கண்ணுக்கே தெரியாமல் பூச்சிகளாகவும் பட்டாம்பூச்சிகளாகவும் செடி கொடிகளாகவும் மரங்களாகவும் காற்று ரூபத்திலும் கூட நான் பைரவ ரூபத்திலும் கூட பசு போன்ற மிருக ரூபத்திலும் கூட சித்தர்கள் பல்வேறு உருவத்தில் வந்து திருவண்ணாமலையில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது அவ்வளோ பெரிய கொடுப்பன், அவ்வளோ அதீத சக்தி திருவண்ணாமலைக்கு. அதனால தான் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம்ன்றது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா நீர் ஸ்தலம் அந்த திருவானைக்கால், அந்த திருவானைக்காலும் சந்திரனுக்கு உண்டான ஒரு ஸ்தலம். அது அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலம் வந்து திருவானைக்காலும் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா பெண் தெய்வத்தோட வழிபாடு, எல்லா மாரியம்மனும், கருமாரியம்மன், சமயபுர அம்மன், பெரியபாளையத்தம்மன், படவேட்டம்மன், நாகாத்தம்மன், இது மாதிரி 5 தலை நாகத்தை சூடி கொண்டிருக்கின்ற அந்த மாரியம்மனோட வழிபாடும் பௌர்ணமியில் ரொம்ப சிறப்பு. ஏனென்று சொன்னால் பௌர்ணமி அன்றைக்கு வந்து நாகத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கும். நாகம் மாணிக்கத்தை வந்து கக்கறனால அமாவாசை போது மாதிரி தான் பௌர்ணமி அன்றைக்கும். பௌர்ணமி அன்றைக்கு நாகத்துக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். நான் ஒரு முறை நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயில் பக்கத்தில் இருக்க நாகத்தம்மன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு நாங்கள் பௌர்ணமி பூஜை பண்ணும்போது வலது பக்கம் கருமாரியம்மன், இந்த பக்கம் நாகாத்தம்மன். அப்போ அங்கே எதிர்முறையில் வந்து குலதெய்வம் செல்லியம்மன். அங்கே என்னோட வந்த ஓம் சக்தி அம்மா அவங்க தெருவீதி அம்மன். அன்னைக்கு எல்லாருடைய உடம்புல ஒரு அம்மாவோட உடம்புல வந்து தெருவீதி அம்மன் வந்தாங்க. ஒருத்தங்க அந்த ஊருக்கார அம்மா உடம்புல வந்து அந்த நாகாத்தம்மன் படவேட்டம்மன் வந்தாங்க. என்னோட உடம்புல கருமாரி அம்மன் வந்தாங்க. அப்பா வந்து என்ன சந்தோஷம். நாகாத்தம்மன் வந்து சொல்கிறாங்க, நான் இன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாகம்க்குன்னா வந்து பௌர்ணமின்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பௌர்ணமி காலத்தில் நாகங்களுக்கான சல்லாபங்கள் நடைபெறும். இச்சாதாரி நாகம்னா சொல்கிறோங்கல்ல, நீயா படத்துலலாம் பார்த்துருங்க, அதெல்லாம் உண்மை. அந்த மாதிரி நாகங்கள் எல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு அவ்வளோ அதீத சக்தியோட மனித உருவம் எடுத்து அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை நான் கொடுப்பேன், அதை நான் பார்க்குறதெல்லாம் அதெல்லாம் அது அதீத சக்தி. அதுக்கிட்ட அதெல்லாம் சில பேருக்கு புரிய வைக்க முடியாது. அதிசயம் எங்கே இருக்குன்னு தெரியல, எந்த எல்லையில் இருக்குன்னு தெரியல. திடீர்னு பாருங்க, நம்ம காணொளி பார்த்துட்டே இருக்கோம். இங்கே எங்கிருந்தோ ஒரு காசும் 10 ரூபாய் காசும் ஒரு வேப்பிலையும் எங்கிருந்து வந்து விழறதுன்னே தெரியல. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கீங்க, எங்கிருந்து விழறதுன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷம். இது சொல்ல போகிறாங்க, அதான் இதை சொல்ல மறந்துட்டேன்னு சொல்கிறாங்க போல இருக்கு. காசுன்னும் போது இதான், இது எனக்கு தெரியாது, ஆனால் ஞாபகப்படுத்துகிறாங்க போல இருக்கம்மன். மகாலட்சுமி தாயார், அதுவும் பௌர்ணமி வழிபாடு. அதை மறந்துட்டு அதை தான் ஞாபகப்படுத்துகிறாங்க போல இருக்கு. பௌர்ணமி அன்று நான் நிறைய பேருக்கு பூஜை எடுத்து கொடுத்துருக்கேன். சத்யநாராயண பூஜை வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுகின்றது. அதே போல் பௌர்ணமி அன்றைக்கு குபேர பூஜை, குபேரருடைய வழிபாடு, மகாலட்சுமி இருந்தால் லக்ஷ்மி குபேர பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக. அதனால தான் எனக்கு இன்றைக்கி எங்கிருந்தோ ஒரு 10 ரூபாய் காசு பாருங்கள், என் பின்னாடி யாருமே இல்லை, ஒரு சின்ன அறை, எங்கிருந்து இந்த காசு திடீர்னு வந்து விழுந்ததுன்னு தெரியல வேப்பிலை மேலே. லக்ஷ்மி பூஜை வந்து பௌர்ணமி அன்றைக்கு ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா, பாற்கடலை கடையும் போது அதில் வெளியில் வருகின்ற காலகட்டத்திலே காமதேனுன்ற மாதிரி மகாலட்சுமி தாயாரும் பாற்கடலிடை பிறந்தார். அதே போல் சந்திர பகவானும் பாற்கடல்லேருந்து பிறந்தவராக சொல்லப்படுறார். அதனால் பாரதியார் அதை பாடுவார், பாற்கடலிலே பிறந்தால் அவள் பயந்த நல்ல முதத்தின் பயந்த நலம் பான்மை கொண்டார், ஏற்குமோர் தாமரைப்பூ அவள் இணைமலர் திருவடியில் இசைந்திருப்பார், நாற்கரம் தானுடையார் அப்படின்னு அவர் பாரதியாரே பாடியிருப்பார். பாற்கடலிருந்து பிறந்தவங்க தான் இந்த மகாலட்சுமி தாயார். அது அதே போல் லக்ஷ்மி, அதே போல் பாற்கடல்லேருந்து தோன்றியவர் தான் சந்திர பகவானுன்னு சொல்லுவாங்க. அதனால லக்ஷ்மி பூஜை வந்து பௌர்ணமி அன்றைக்கு செய்வது ரொம்ப சிறப்பு அம்சம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுமா பங்குனி உத்திரம் அதுமா அவங்க தாயாரை பற்றி ஒரு நிமிடம் பேசுகிறன்றா கூட அது ஒரு பாக்கியம்.
இந்த மாதிரி லக்ஷ்மி பூஜைக்கு நான் அடுத்தடுத்த முறை நம்ம சந்திக்க போகிறோம்ல, அப்போ சத்யநாராயண பூஜை செய்வது எப்படி, எதை யார் யாரெல்லாம் எந்த ராசிக்காரர்கள் நட்சத்திரக்காரர்கள் சத்யநாராயண பூஜை செய்யணும், மகாலட்சுமி தாயார் வழிபாடு யார் யாருக்குன்னா உகந்தது, எல்லா ராசிக்கார லட்சுமிக்காரம் சரி, எந்த வகையில் நீங்கள் மகாலட்சுமி பூஜை செய்தால் லக்ஷ்மி கடாட்சத்தை பெறலாம். இது மாதிரினா உங்களுக்கு வந்து திங்கள் அன்னைக்கு செய்ய வேண்டிய பூஜைகள், சந்திர மௌலீஸ்வரர் பூஜை செய்யறது எப்படி அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு சித்தர் வழிபாடு பௌர்ணமியில் எப்படி செய்யணும், எப்படி ஒவ்வொரு சித்தர்களையோட அதீத சக்தி உங்களோடையே கலந்து பேசக்கூடிய ஆற்றல் பெறுவது எப்படி, இதெல்லாம் உங்களுக்கு நாகத்தம்மன் பூஜை பெறுவது எப்படி, இது மாதிரி ஒவ்வொரு தனி செக்மெண்ட்டாக சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி வழிபடியான ஒரு பூஜைகள் எல்லாம் இந்த பௌர்ணமி காலங்கள் வந்து உகந்ததாக சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பௌர்ணமியில் அப்படின்னா எவ்வளோக்குள்ள தெய்வீக சக்தி இருக்கோ அதே போல் எதிர்மறை ஆற்றலும் இருக்கும். பௌர்ணமி நேரத்தில் வந்து மோகினி பிசாசு, மோகினி பேய்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால தான் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து ராத்திரி நேரத்துலலாம் கன்னி ஆண்களைனா கூட வந்து பொழுதோட வாப்பா, பௌர்ணமி நேரத்துலலாம் 6 மணி சாஞ்சு வயக்காட்டுலேருந்தோ கொல்லைப்புறத்துலேருந்தோ வராத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கன்னி இளைஞர் கல்யாணமாகாத ஆண்களைனா இந்த மோகினியானது துரத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி பெண்களும் இந்த தீய சக்தி தீண்டும் அப்படின்வாங்க. அதனால வந்து பௌர்ணமி அன்றைக்கு இந்த மோகினியானது உலா வரும். அதுவும் எப்படி பெண் ரூபத்தில், அழகான பெண் ரூபத்தை மாதிரி மயக்கி கூட்டிகிட்டு போவோம். நீலி கதையை கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி இந்த மோகினி வந்து ரொம்ப அழகான ஒரு பெண் ரூபத்தில் வருவாங்க. என்ன மேடம் பேய் பிசாசுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. சஷ்டி கவசத்தில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆதிசங்கரரே பேய்களிடம் உரையாடி அந்த வாதம் செய்த விஷயங்களெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாம்பன் சுவாமிகள் அதை பற்றி சொல்லியிருக்காரு. அதனால் வந்து நிறைய பேர் வந்து இந்த தீய சக்தியை பற்றி சொல்லுவார். பரமாச்சாரியாரே இந்த மாதிரி தீய சக்திகளை விளக்கத்துக்கு இந்திராட்சி அந்த மந்திரங்களை வழிபட செய்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து நிறைய நம்புறவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதுதான் சொல்கிறேன், எதையுமே நம்ம கண்ணால் பார்க்காத வரைக்கும், நம்மளால் உணராத வரைக்கும் தெரியாது. கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய்யின்ற மாதிரி அதே மாதிரி தான் எதையுமே நம்ம கண்ணாலும் காதாலும் கேட்டாலும் உணர்ந்தாதான் அதெல்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியும். இந்த அனுபவம் எனக்கு உண்டு. நிறைய பேருடைய விஷயங்களை நான் பார்க்குறேன். ஏன்னா சோல் ட்ராவலரில் நிறைய விஷயங்களும் இது மாதிரி பார்த்துட்ருக்கேன். அப்போது பௌர்ணமி நேரத்தில் தீய அதிர்வலைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வீட்டில் தீய சக்திகள் நடமாட்டமும் இருக்கும். இறந்த ஆத்மாக்கள் இருக்குல்ல, அந்த ஆத்மா அதுவும் எப்படி இறந்த ஆத்மாக்கள் அப்படின்னா கன்னி தெய்வமாக குழந்தையா கன்னிமாராக கும்பிடுவோம், பூவாடைக்காரியை கும்பிடுவோம். அவங்க வந்து அதீத தெய்வ சக்தியோடு வருவாங்க. அதே மாதிரி ஒரு வீட்டில் வந்து எரிஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறது, அகால மரணம், விபத்துக்கள்லாம் இறந்தாங்க. அதுவும் குறிப்பாக அந்த பெண்கள்லாம் இறந்தாங்க, கன்னி பெண்கள் அப்படின்னா இறந்தாங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு அதோட தாக்கம் இருக்கும். நிறைய பேரோட இல்லத்தில் வந்து செய்வினை இல்லைன்னா பாதிக்கப்படும் போது பெரும்பாலும் அமாவாசை காலங்களில் மட்டும் இல்லை, பௌர்ணமி காலங்காட்ட கட்டத்தை கூட அதே இது தீய சக்தியினுடைய அதிர்வலைகள் வார்த்தைகளில் வந்து கொலை முயற்சி, தற்கொலை முயற்சி கூட நடக்கும். ஏன்னா மனதிற்காரகன் சந்திரன்ல, அப்போ.